அனைத்து பொதுமக்களிடமும் என்னை கொண்டு சென்று வெளிச்சத்திற்கு காட்டுகின்ற நான் வணங்குகின்ற சூரிய பகவான் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினருக்கு முதற்கண் வணக்கம். ஆனால் ஒரு சின்ன செய்தியை சொல்கிறது தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த இடத்துல நான் அமைச்சிருக்கேன். manjalveeran திரைப்படத்தின் இயக்குனர் செல்லம், தம்பி TTF Vasan இந்த படத்தில் கதாநாயகன் நடிக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும். படம் பூஜை போட்டாச்சு. தற்சமயம் என்ன செய்தின்னா, இந்த manjalveeran திரைப்படத்திலிருந்து அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் கதாநாயகன் நடிக்க உள்ளார். அந்த புதிய கதாநாயகனையும் படத்தின் புதிய லுக்கையும் வருகின்ற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி பத்திரிகையாளர்களிடம் அறிமுகப்படுத்துகிறேன். இந்த செய்திக்காக தான் உங்கள்கிட்ட நான் சந்திச்சேனே.
சார், அவர் நீக்கிற காரணம் என்ன சார்?
எனக்கு சார்
அவர் நீக்கிற காரணம் என்ன சார்?
சார் சூழ்நிலை ஒத்து வரல சார். இந்த படத்துக்காக தம்பி நம்ம கூட தான் வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். தம்பிக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அவர் அவருடைய வேலைகளையும் பார்த்துட்டு இந்த சினிமாவையும் பார்க்கணுனால ஒத்து வரல சார்.
பல வேலைகள்னா அவர் வந்து கைது செய்யப்பட்டது ஒரு காரணமா இருக்குமா? ஏன்னா வந்து அவர் வாகனம் ஓட்டும் போது வந்து விபத்து ஏற்படுத்தினாரு, அதெல்லாம் ஒரு காரணமா இருக்கா? அது ஒரு காரணமாக வச்சிருக்கீங்களா, இல்லைன்னா வேற ஏதாவது personal
இல்லை சார், அது காரணமாக வைக்கல சார். அது கைது செய்யப்பட்டதெல்லாம் சில நாள் தான் சார், பல நாள் இல்லை. அது காரணமாக மைண்டில் வரவே இல்லை சார். பொதுவாக நம்ம படைப்போடையே ட்ராவல் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். தம்பியோட ட்ராவல் வந்து படைப்பில் இல்லை சார். அதனால் நான் மன ரீதியாக வந்து நிற்கிறேன் சார்.
சார், ஷூட்டிங் எதுவும் ஸ்டார்ட் பண்ணீங்களா? பூஜை முடிச்சிட்டீங்களா சார்?
சார் படம் பூஜை போட்டாச்சு சார். ஹீரோ போர்ஷன் தவிர மற்ற வில்லன் போர்ஷன்கள், ஹீரோட அம்மா போர்ஷன் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு சார். ஹீரோ போர்ஷன் மட்டும் பேலன்ஸ் சார். அது மட்டும் புதிய ஹீரோ செலக்ட் ஆன பிறகு அதை எடுத்து முடிச்சுன்னா படம் இமீடியட்டாக ரிலீஸ் சார்.
ஹீரோ நீங்க சார், நடிச்ச hero sir already.
Sir selection நடக்குது சார். ஏற்கனவே ஒரு படத்தில் நடித்த ஒரு தம்பியும் கவனத்தில் இருக்கார் சார்.
சார், இப்ப டிடிஎஃப் வந்து நீங்க வந்து வச்சு கொண்டாடுனீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அவர் தான் வந்து நெக்ஸ்ட் வந்து சூப்பர் ஸ்டார் பேசுனீங்க. ஆனா இப்ப வந்து
சார் உண்மையாக தான் சொல்கிறேன், தம்பி தான் நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார். அதில் எதுவும் மாட்டி மாற்றிலாம் சொல்லலை. என்னுடைய சூழ்நிலைகளுக்கு ஒத்து வரல சார் தம்பி.
இல்ல சார், நீங்க என்ன சொன்னீங்க? எல்லாத்துக்கும் ஒத்து வருவாரு நீங்க என்ன சொன்னீங்க?
ஆமாம் சார்.
அன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல கூட வந்து பத்திரிகையாளர் உங்களுக்கு சண்டையே வந்து, ஆனா அப்ப அவர் தூக்கி வச்சு கொண்டாடின அவரு இப்ப வந்து ஒரு டைரக்டர் வந்து நீங்க அவர் அவர் வச்சு தான் கதையை எழுதிருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்ப வேணாம் தூக்கி ஒரு காரணம் இல்ல, நீங்க என்ன சொன்னீங்கன்னா அவர் பல லட்சம் கோடி பல லட்சம் இல்ல, வாய்ஸ் கேட்கணும்ல, பல லட்சம் கோடி ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
என்னன்னா சார், ஓகே, ம் ஆமாம் சார். என்னென்னா ஊர் உலகம் தெரிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செய்கிற கணவன் மனைவியே சில சூழ்நிலையெல்லாம் டைவர்ஸ் வாங்கி பிரியறாங்க இல்லையா, அதுபோல் சில சூழ்நிலைகள் சார். அதனால நீக்க போகிறேன் சார்.
அடிக்கடி அவர் அரெஸ்ட் ஆகிட்டு போறதுனால தான் தூக்கிட்டீங்களா?
அதுக்கு எதுக்கும் காரணம் இல்லை சார். அது என்னைக்கே ஒரு நாள் தானே சார் அரெஸ்ட் ஆகிறாரு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் முந்நூறு நாள் அவர் அரெஸ்ட் ஆயிருந்தா பரவாயில்ல, நீங்கள் சொல்றது நியாயம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அஞ்சு நாள் தான் அரெஸ்ட் ஆகிறாரு. முந்நூற்றி அறுபது நாள் ஃப்ரீயாக இருக்கார் சார். இல்லை சார், கருத்து வேறுபாடுலாம் இல்லை, படைப்புக்கு எனக்கு ஒத்து வரல, அதனால நான் நிற்கிறேன் சார்.
சார், இந்த விஷயத்தை அவர்கிட்ட தெரிவிச்சீங்களா தூக்குனதை?
இன்னும் தெரிவிக்கல சார். சார் படப்பிடிப்பு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிடுது சார்.
சார், ஒரு கதாநாயகனே இல்லாம முப்பத்தைந்து சதவீதம் முடிச்சிருக்கன்றீங்க.
ஆமாம் சார்.
அது எதை என்ன நம்பிக்கை, எந்த அடிப்படையில் எடுத்தீங்க சார்?
சார், நீங்கள் வந்து ஒரு படத்தோட ஒன்லைன் ஆர்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பொதுவாக கேட்டிங்க நீங்கள், அதில் கதாநாயகனோட பங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் வரும். அடுத்து ஹீரோ போர்ஷன் இருக்குது, வில்லன் போர்ஷன் இருக்குது, தனிப்பட்ட சீன்ஸ் இருக்குது, எல்லாமே கலந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் போர்ஷனே ஒன்லைன் ஆர்டரில் இவ்வளோ தான் வருது சார். அறுபத்தஞ்சு சதவீதம் தான் வரும் சார்.
அந்த மீடியாக்கள் நடித்தவர்கள் யார் யார் சார்?
சார் அதான் பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு வந்து படத்தோட நியூ லுக் வெளியிடுறேன். அதில் அதை ஃபுல்லாக வருது சார். நியூ லுக்கில் வராங்க சார் எல்லாருமே.
சார், இப்ப TTF Vasan வந்து இப்ப புது படம் பண்ணிருக்காரு
இன்னமும் TTF
ஆமாம் சார்.
சரிங்களா? அதுல நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா வந்து என்னன்னா உங்க மேல ஒரு குற்றத்தை கேட்கறாங்க, அவர் சரியா பண்றது இல்ல, டேட் வந்து கரெக்டான விஷயத்த பண்ண மாட்டாரு, ஒரு ப்ரொடக்ஷனா கரெக்டா ஒரு விஷயம் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பேசியிருக்காங்க.
ஆ ஆ ஆமாம் சார்.
அது அது ஒரு கருத்து சார்.
அதான் சார், இக்கரைக்கு அக்கறை பச்சை. அங்கே இருக்கவங்க இதை இப்படி சொல்லுவாங்க, இங்கே இருக்கவங்க அப்படி சொல்லுவாங்க, அவ்வளோதான் சார். சாதாரண விஷயம்.
இல்ல, அவர் வந்து ஸ்பெசிஃபிக்காவே உங்களை தான் குற்றம் சாட்டுறாங்க.
ம்
நீங்க வந்து சொல்றீங்க, மாத்தி மாத்தி சொல்றீங்க.
ம்
அவர் அவர் டேட் கொடுத்தாலும் உங்களால எடுக்க முடியும்னு தான் சொல்ல வர்றாங்க.
இல்லை சார், நம்ம என்னன்னா இந்த படத்துக்காக கூட இருக்கணும்னு சொல்லி வாழணும்னு சொல்லி பார்க்குறோம். திடீர்னு வந்து ரெண்டு நாள் நெக்ஸ்ட்டு, மூணு நாள் நெக்ஸ்ட்டு, அது போல் நம்மளால முடியாது சார். இது நம்ம கூட தான் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம் சார். அதுதான் சார் காரணம். இது ஒரு வாழ்விலான படம். நான் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லி போராடுறேன். ஏற்கனவே ஒரு படம் வச்சுலாம் எடுத்துட்டு போக முடியாது சார்.
நம்ம தாஜ் கவர்மெண்ட்ல சார், தாஜ் கவர்மெண்ட் கேட்டிருக்கோம்.
ஆ, கவி கொஞ்சம் தண்ணி கொடுப்பா கவி. ம்
நாங்க கேட்டோம்னா என்னன்னா அவர் வந்து ஒரு இன்ஃபுளுயன்சர், சரி, பைக் ரேசர்.
ம்
ஸோ அப்போ வந்து சார் இவரால வந்து கரெக்டான விஷயம் வந்து டோட்டலாக உங்களுக்கு டேட் கொடுக்க முடியாது. அது நான் தான் கேட்டேன் சரிங்களா? டேட் கொடுக்க முடியாது, நீங்க எப்படி சார் அலோவ் பண்றீங்கன்னு நான் கேட்டேன்.
ஆமாம் சார்.
நீங்க என்ன சொன்னீங்க, அவருக்கு என்ன கம்ஃபர்டா இருக்கோ அதை தான் நான் வந்து பண்ண போறேன்னு நீங்க சொன்னீங்க.
ம் ரோன் தண்ணி மட்டும். ஆ சாரி சார். ம்
அவர் டேட் என்ன கம்ஃபர்டா இருக்கோ அதான் நான் பண்ண போறேன், நான் தனியா ஸ்பெசிஃபிக்கா டேட்ல எடுத்துக்க மாட்டேன், அவர் எப்ப கொடுக்குறாரு நான் பண்ணிக்கிறேன்.
ஆமாம் சார். ம்
இப்ப என்ன சொல்றீங்கன்னா அவர் கொடுக்க மாட்டாரு அப்படி விஷயம் வருது.
ஆ ஆமாம் சார்.
ஏன்
ஆமாம் சார். சூழ்நிலை தகுந்த போல் நம்ம அப்படி தான் பண்ண முடியும் சார். நான் பெர்மனெண்ட்டாக இது முடிக்க ஒரே சின்னத்துக்கு ஓட்டு போட்டதில்லை. அந்தந்த சூழ்நிலைக்கு யார் யாரெல்லாம் கண்ணுக்கு பெட்டர்மெண்ட்டாக தெரியாதோ அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன். அது போல தான் இது ஒரு ரீசன் சார்.
சார், இந்த manjalveeran கதை வந்து பாத்தீங்கன்னா டிடிஎஃப் வாசனுக்காகவே எழுதின கதை அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அதனாலதான் அவர் வந்து கமிட் ஆனாருன்னு சொன்னீங்க.
ஆமாம் சார்.
இப்ப அவர்கிட்ட அவர் படத்துல இருந்து நீக்கினதை இன்னும் அவர்கிட்டே தெரிவிக்கல அப்படிங்கிறப்போ பத்திரிகை மற்றும் ஊடகத்தை இவ்வளவு இதா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார்.
எந்த பிரச்சனையுமே இல்லாம அவரை அவர்கிட்ட இதை கன்வே பண்ணாம எங்க கிட்ட சொல்றதுக்கு காரணம் என்ன?
என்னென்ன சார், இது வந்து வெளில மக்கள்கிட்ட போனோம். அடுத்த கதை நான் அறிமுகப்படுத்த போகிறேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் சார் நான்.
இது வரைக்கும் இந்த படத்தோட கதாநாயகி பத்தி எந்த அப்டேட்டுமே வரல.
ஆமாம் சார். அதுதான் வர பதினஞ்சாம் தேதி நியூ லுக்கில் எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன் சார்.
சார், டைட்டில் மாற்றப்படுமா? இதே டைட்டில் தான்.
இதே டைட்டில் தான் சார். என்றைக்கு இருந்தாலும் manjalveeran தான் சார். ம் கதாநாயகன் எத்தனை பேர் ஒன்றா மாற்ற விடுவாங்க, டைட்டில் மாறாது சார். manjalveeran.
ஓ, ஒன்றும் மாற்றம் என்ன இருக்கா சார்? அந்த மாதிரி கதாநாயகன் மாற்றம்.
இல்லை இல்லை சார், அடுத்த வாட்டி.
தொண்ணூத்தொம்பது கிலோமீட்டர் வேகத்துல பைக் ஓட்டி ஆரம்பிச்சு சொன்னீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்ப எடுத்துக்கிற ஹீரோவுமே பைக் ரைடரா இல்ல எப்படி?
இல்லை சார், இப்போ இருக்கிற ஹீரோ வந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகம் தான் பைக் ஓட்டுவார் சார்.
அவர் பேசுறேன் சார்?
இல்லை சார், அவர் சைக்கிள் தான் சார் இருக்குது.
நீங்க வந்து ஒரு இன்ஃபுளுயன்சர் தான் வந்து மேக்ஸிமம் பாப்பீங்க, ஒரு பிரபலமான
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இல்லை சார், இப்போ செலெக்ஷன் வந்துருக்கு புது ஹீரோ யாருன்னு சொல்லிட்டு அதில் ஒரு தம்பியும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வச்சுருக்கிறேன். அவர் நம்ம சொன்ன சொல்லுக்கு கேட்கக்கூடிய ஒரு தம்பி, கீச்ச கோட்டை தாண்ட மாட்டார். ஏற்கனவே ஒரு படம் நடிச்சிருக்கிறார், அவரும் ப்ரிஃபரன்ஸில் இருக்கார் சார்.
சார், இதே மாதிரி தான் சார் சொன்னீங்க நீங்க.
ஆமாம் சார்.
சார், இவரும் கேன்சல் ஆயிட்டாருன்னா நீங்களே நடிச்சிருந்துக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி சார், இப்போ
இயற்கையை முடிவு பண்ணும் சார்.
சார், இப்போ வந்து வீடியோ பாக்குறாரு, பார்த்து சார் திரும்ப நானே நடிக்க சொன்னா ஏத்துக்கிறீங்களா?
எனக்கு சார் இன்னொரு வாட்டி சொல்லுங்கள் சார்.
இந்த வீடியோ பார்த்தாரு திரும்ப நான் நடிக்கிற சொன்னா ஏத்துக்கிறீங்களா படத்துல?
ஆ இல்லை சார், அடுத்து ஃபியூச்சரில் ஒன்றா பார்க்கலாம் சார். அவர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு வரட்டும் சார், சினிமான்னு சொல்லிட்டு.
சார், மருதமுத்து காத்து கருப்பு கலையெல்லாம் நடிக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க போட்டு. இப்போ அவங்க மறுபடியும் நடிக்கிறாங்களா?
ஆமாம் சார். யார் சார் சொன்னால்? நான் சொல்லலையே சார், நான் சொல்லவே இல்லை சார்.
நீங்க ஒரு இதுல சொல்லியிருந்தீங்க
நீங்களா சும்மா கிசு கிசு எங்கன்னா நடுப்பக்கத்தில் படிச்சுட்டு வந்து கேட்குறீங்க. என் வாயால் நான் சொல்லவே இல்லை.
காத்து கருப்பு கலையில நடிக்கிறதா சொல்லியிருந்தாங்க.
இல்லை சார், அதெல்லாம் நீங்கள் எங்கன்னா கிசு கிசு சும்மா ட்ரோல் எங்கன்னா பார்த்துட்டு வந்து சொல்லிருப்பீங்க. நீங்கள் முக்கியமான செய்தியை பார்க்கறதில்லன்னு நினைக்கிறேன், ட்ரோலை பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என் வாயால் சொல்லலை இல்லையா? ம்,
சார் நெக்ஸ்ட் பட்ஜெட்
சும்மா ஜாலி கேட்குறீங்க. அவ்வளோ இன்ஃப்ளூயன்சர் எல்லாருமே TTF Vasan எதிர்பார்க்குறாங்க. TTF Vasan ஏ நான் வேணாம்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னா அப்போ அதை விட பெட்டர்மெண்ட்டை யாரை கொண்டு வரணும்னு நினச்சி பாருங்க. ம், அதை விட ஒரு உயரமான ஒருவரை தான் கொண்டு வருவேன், கீழே தாழ்ந்து போயிட மாட்டேன்.
இப்போ அவர் சூஸ் பண்ண ஒரு கதாநாயகி இந்த படத்துல வைக்காதனால ஏதாவது பிரச்சனை வருங்களா?
ஆ அதெல்லாம் இல்லை சார். கதாநாயகனுக்கு நான் போஷன் நாட்டில் எப்படி அவர் கூட கதாநாயகன் நடிச்சிருக்க முடியும்? ம், அதுக்கு இதுக்கு காரணம் இல்லை சார்.
சார், படத்தோட டைட்டில் வந்து மஞ்சள் வீரன் தான் சார்.
manjalveeran தான் சார்.
அந்த மஞ்சள் வீரனோட ப்ரொடியூசர் வந்து அவங்களோட சரிங்களா?
ம்
இப்போ வந்து அதே டைட்டில் வைக்கிறேன்றீங்க. இப்போ இந்த ப்ரொடியூசர் வந்து
சார், உங்களுக்கு ஒரு சொல்ல கேட்டுங்க.
போறாரு.
கம்பெனி என் கம்பெனி, நான் ஏற்கனவே படம் பண்ணுவேன், the budget film company. N company பேர் தான் டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கேன். அதனால் டைட்டில் பிரச்சனை வராது சார். என் பேரில் தான் இருக்குது sir title. நான் producer with director, producer council member. அது டைட்டில் என் பேரில் இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் வராது சார்.
இந்த படம் ஒரு பார்ட்டு தானே, இல்ல பார்ட் டூ அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஒரு பார்ட்டு முடியறதுக்கு எவ்வளோ பாடு படுறேன், அதனால் ஒரு பார்ட்டு போதும் சார்.
சார், கடைசி வரைக்கும் என்ன பிரச்சனை சொல்லவே மாட்டீங்களா?
பட்ஜெட்டுங்களா சார்?
என்ன பிரச்சனை சொல்லவே மாட்டீங்களா?
சார் பிரச்சனை சூழ்நிலை ஒத்து வரல சார். நான் என் கூடயே ஃபுல்லாகவே நெருக்கமாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். என் கூடயே ட்ராவல் பண்ண ஆசைப்பட்றேன் சார், கூடயே இருந்து. ஏன்னா எனக்கு இது லைஃப் சார். எனக்கு எனக்கு வேறு சினிமா தவிர வேறு சிந்தனையே இல்லை சார். ஏற்கனவே ஒரு படம் நான் ஜெயிச்சேன் கிடையாது சார். தோத்துட்டு பல கோடி பணத்தை சினிமாவில் நான் விட்டோம் சார். திருவிகா போங்கன்னு ஒரு தோல்வி படத்தை கொடுத்தோம் தான் சார் நான்.
என்ன சார், இப்ப நீங்க manjalveeran படம் வந்து இப்ப இப்ப வந்து அவர் வந்து தமிழ்நாட்டுல பைக் ஓட்டக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க, லைசன்ஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம், ஓகே சார்.
ஸோ அதனாலதான் வந்து நீங்க வந்து படத்தை வந்து நிப்பாட்டிட்டு, ஏன்னா பைக் ஓட்டுனா கண்டிப்பா வந்து நீங்க தான் ரெஸ்பான்சிபிள்.
ம்
ஸோ அரசாங்கத்துக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். அவர் வந்து இன்டர்நேஷனல் லைசன்ஸ் வாங்கி நான் ஓட்டிக்கிறேன்றாரு.
ஆ
இப்ப இந்த இடத்துல தமிழ்நாட்டில் நீங்க ஷூட் பண்ணும்போது இந்த பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு தான் டோட்டலா அவாய்ட் பண்ணிட்டீங்களா
இல்லை, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார். சினிமாவில் வந்து பைக் ஓட்டல லைசன்ஸ் கொடுத்தா கூட சினிமாவில் அது ஓட்டலாம் சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். சினிமாவில் நம்ம என்ன வேணால் பண்ணலாம் சார்.
சார்? அது என்னன்னா அவங்களோட ஃபேன்ஸ் இளைஞர் பட்டாளத்துக்கு வந்து அவர் பைக் ஓட்டுறது தான் பிடிக்கும்.
ஆமாம் சார்.
ஸோ அவங்க லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க.
Okay sir.
So அதனால வந்து நீங்க வந்து மேக்ஸிமம் வந்து இவர் படம் போட்டா பிரச்சனை ஆயிட்டே இருக்கும்னு சொல்லிட்டு தான் நீங்க சொல்ல எல்லாத்தையும் முடிச்சு விட்டீங்களா?
இல்லை சார், பைக் லைசன்ஸ் கேன்சல் பண்ணி ஒரு வருஷம் ஆகுது. போன வருஷம் செப்டம்பரில் தான் கேன்சல் பண்ணாங்க. அதையே நான் வந்து இப்போ வந்து இவரை படத்துலேருந்து நீக்கிறேன். அப்போயெல்லாம் நீக்கிருக்கணும், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார்.
சார், உங்க பிரிவுக்கு அவங்க காதலி சோயா ஒரு காரணமா சார்?
இது போல கேள்விக்கு பதில் சொன்னால் தண்ணி தான் வரணும். என்னங்க சார்?
சோயா ஒரு காரணமா சார் உங்க பிரிவுக்கு?
ஏ அதெல்லாம் கிடையாது சார். அவங்கள யாருன்னே தெரியாது சார். அவங்கள யாருன்னு தெரியாது. அவங்கள நான் பார்த்தது கூட இல்லை சார்.
சார், இந்த முடிவு வந்து நீங்களா எடுத்த முடிவா, ப்ரொடக்ஷன் சைடுல என்ன சொன்னாங்க இந்த முடிவு?
ப்ரொடக்ஷன் சைடு டீமு சார் என்னோட பார்ட்னரு, அவரும் சேர்ந்து எல்லாருமே எடுத்து சேர்ந்து எடுத்த முடிவு சார். என்னோட பார்ட்னரு சார் இந்த படைப்பு வெளில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் சேர்ந்து எடுத்த முடிவு சார். அவ்வளோ ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு பண்ணுறோம் சார் நாங்கள்.
லாஸ் ஆயிருக்கு, என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க
சார் என்னங்க சார் புரியல சார்.
சார்? படம் எடுத்து உங்களுக்கு லாஸ் ஆயிருக்குல்ல?
எந்த எந்த படம் சார்?
போனீங்களா?
எது மஞ்சள் வீரனா சார்?
மஞ்சள்
manjalveeran ஒன்றும் பெரிய ஒன்றும் லாஸ்லாம் கிடையாது சார். படம் ரிலீஸ் ஆனால் தான் சார் லாஸ். ஹீரோ பொசிஷன் ஒன்றும் வரலையே எங்களுக்கு, ஒன்றும் லாஸ் கிடையாது. ஹீரோ பொசிஷன் தவிர மொத்த போர்ஷன் எடுத்துட்டேனே. இப்போ யார் ஹீரோவா அப்படியே அப்படியே இது பண்ணிக்க வேண்டியதுதான், உள்ள ஒட்டிக்க வேண்டியதுதான். ஒன்றும் லாஸே கிடையாது சார்.
சார், நீங்க சொல்றத பார்த்தா ஒரே ஒரு சந்தேகம் வருது. என்ன காரணம்னா, நீங்க படத்துல முப்பத்தஞ்சு சதவீதம் ஹீரோ எல்லாம் எடுத்துட்டீங்க.
கேளுங்க சார்.
ஒரு படத்தை வந்து ஃபர்ஸ்ட் பூஜை போட்டோன்னே ஹீரோட பார்ட்னர் ஷூட் பண்ணணும். பட் இது வரைக்கும் ஹீரோ தான் ஷூட் பண்ணனா ஆரம்பத்துல உங்களுக்கும் டிடிஎஃப்க்கும் பிரச்சனை
ஆ இல்லை சார், என்னன்னா நாங்கள் ஆரம்பத்திலே பிளான் பண்ணது மற்ற ஆர்டிஸ்ட்லாம் நடிக்கும்போது தம்பி வேடிக்கை பார்க்கட்டும், அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்த பிறகு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நீங்கள் வாங்கன்னு சொல்லி பிளான் பண்ணி தான் பண்ணது சார்.
ஆனா அந்த ஹோட்டலை வச்சு தம்பியை முள்ள வச்சுட்டா வந்து நீங்க வந்து பிரஸ் மீட் வச்சீங்க.
ஆமாம் சார்,
மற்ற ஆர்டிஸ்ட யாரும் வச்சு பிரஸ் மீட் பண்ணல.
ஆமாம் சார்.
இதுக்கு என்ன சார் காரணம்?
என்னன்னா சார் வந்து ஒரு ஹைப் ஏற்படுத்தணும். நான் அடுத்து வந்து படத்தோட அடுத்த நியூ லுக் வெளியிடுறேன், அதில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் வராங்க, அப்போ தெரியும் ஓ இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் ஹைப் ஏற்படுத்தணும். ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் விட்டுற முடியாது சார்.
என்ன என்ன காரணம்? மிகப்பெரிய காரணம் என்ன? ஒரு ஆக்டிங் முன்ன பின்ன இருந்துச்சா? என்ன காரணம்?
யாருக்கு சார்? இல்லை நேரம் ரொம்ப ஒன்றா இருக்க நேரம் ஒத்துழைக்க முடியல சார். நேரம் அமையல, ஒன்றா ஒன்று பாயிண்ட் நேரம்.
சார், சீன்ஸ் எதுவும் மாத்த சொன்னாங்க, கதை மாத்த சொன்னாங்க.
என்னங்க சார்? அதெல்லாம் கிடையாது சார். அது போல் இதுவே கிடையாது சார். தம்பிகிட்ட அந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுத்தாப்புல.
சார் சார் டிடிஎஃப் ஃபேனுக்குலாம் நீங்க என்ன sir சொல்ல விரும்புறீங்க?
Sir T T F Vasan sir,
ஏன்னா டிடிஎஃப் ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு இதுல இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு படம் வருது, அந்த ஃபேன்ஸ் எல்லாம் இல்லைன்னு சொல்லும்போது அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமாம் ஆமாம். மஞ்சள் வீரனில் நடிக்கிற ஹீரோவை இன்னொரு டிடிஎஃபாக கொண்டாடுங்கன்னு சொல்லுவேன்.
sir T T F Vasan வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்க ரசிகர்லாம் சேர்ந்து, உங்க ரசிகர்கள் ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து உங்களுக்கு பண்ண மாதிரி அடுத்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு
அதெல்லாம் நான் எதுவும் கேள்வி இல்லை.
இல்ல இல்ல நீ உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துல வந்து அவர் லேட்டா வந்தாரு, நீங்க வந்து கோவப்பட்டீங்க, ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனா வந்து அந்த TTF vasan ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து உங்க மேல வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோட வந்து அடிக்க வந்தாங்க, பிரச்சனை பண்ண வந்தாங்க, ஒரு விஷயம் தெ- தெரியும் எங்களுக்கும்.
நீங்களும் நீங்களும் ஏதோ ஒரு பத்திரிகையில் நடுப்பக்கத்தை படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தம்பி தான் ஒரு நாள் கூட நடிக்கலன்ற நான் அப்புறம் எப்படி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்திருப்பாங்க?
ஒரு ஒரு நாள் நடிக்கவே இல்லையா சார்?
ஆ தம்பி இதில் ஒரு நாள் கூட தம்பி போர்ஷன் எடுக்கல.
அப்ப வந்து அவர் அவர்